கோலங்கள் சீரியலில் புகழ்பெற்ற இயக்குனர் திருச்செல்வம் இயக்கத்தில் 2022ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட சீரியல் தான் ethirneechal serial. ஒரு உண்மை சம்பவத்தை புனையப்பட்ட கதையாக பல்வேறு திருப்பங்களுடன் இந்த சீரியல் பரபரப்புக்கும் விறுவிறுப்புக்கும் பஞ்சமில்லாம இயக்கியிருந்தார் திருச்செல்வம். இந்த சீரியல் ரேட்டிங்ல 3வது இடத்துல இருந்துச்சு. இந்த சீரியல் துவங்கிய 2 வாரத்துல ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு. மேலும் ஜூன் 8ஆம் தேதி ethirneechal தொடர் மொத்தமாக முடிவடைந்துள்ள நிலையில இதற்கான காரணம் குறித்து முதன்முறையா இந்த சீரியல்ல அப்பத்தா கதாபாத்திரத்துல நடித்து வந்த பாம்பே ஞானம் கூறியுள்ளார். இது குறித்து அண்மையில் பிரபல ஊடகம் ஒன்றிற்கு பேட்டி அளித்துள்ள இவர், இந்த தொடர் துவங்கும் பொழுது ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. குறிப்பா குணசேகரன் கதாபாத்திரமாகவே மாரிமுத்துவை பார்த்தாங்க ரசிகர்கள். மாரிமுத்துவின் இறப்புக்கு பின்னர் சீரியல்களை ஒரு சில மாற்றங்கள் செய்ய வேண்டியது ரொம்பவே அவசியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வேலராமமூர்த்தி இந்த சீரியலுக்கு வந்தாரு. ஆரம்பத்துல இவரை ரசிகர்கள் ஏற்கிறதுக்கு மறுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏத்துக்கிட்டாங்க. ஆனா மிக குறுகிய காலத்திலேயே இந்த சீரியல் முடிவடைந்துச்சு. இதற்கு முக்கிய காரணம் கடந்த சில மாதங்களாக சீரியல்ல ஏற்பட்ட மாற்றமும் அதனால் ஏற்பட்ட டிஆர்பி சரிவும் தான். இதற்கு காரணமாக சேனல் தரப்பு இயக்குநரிடம் சீரியலை வேறு நேரத்திற்கு மாற்றிக்கொள்ள சொன்னார்கள். ஆனால் இயக்குனர் திருச்செல்வத்துக்கு இது ஏற்றதா கிடையாது. இதனால் பல்வேறு பிரச்சனைகள் வரும் என நினைத்து அவர் சீரியலை உடனே முடிச்சிட்டாரு. சீரியல் முடிவுக்கு வருது என அவர் அறிவித்த நாளிலிருந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் அனைவருமே சோகமாகவும் கண்களில் கண்ணீருடன் தான் காணப்பட்டனர் என்று இவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ethirneechal தொடர் முடிவடைந்ததன் பின்னணி தெரிய வந்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.